Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
இப்ப பூமி சல்லிய யோகம்னா என்ன அப்படின்னா,
சரிங்க.
அல்லது ஒரு வீட்டை வாங்க போலான்ட்டு நீங்க போறீங்க.
சரிங்க.
அப்ப போறப்ப அந்த இடத்துல போய் தென்படுறப்ப உங்க கண்ணுல திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு அனைவருக்கும் இனிய வணக்கம்.
சரிங்க. வணக்கமுங்கய்யா. இப்போ வந்து வாஸ்துல வந்து நீங்கள் நிறைய வீடியோ பேசியிருக்கீங்கய்யா. சல்லிய தோஷம், சல்லிய யோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் சல்லிய யோகம்னு பேசுகிறாங்க. இந்த சல்லிய யோகம் அப்படின்னா என்னங்கய்யா?
அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம பரணி அஸ்ட்ரோவேல்டில் வந்து பூமி சல்லிய தோஷம்னா என்ன, அதற்கு தெளிவான விளக்கங்களோடு ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
அந்த வீடியோவையும் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல வைக்கிறேன்.
சரிங்க.
இந்த பூமி சல்லிய தோஷம்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
சரிங்கய்யா.
இப்போ பூமி சல்லிய யோகம்னா என்ன அப்படின்னா, முதல்ல இந்த சல்லியத்தில் ரெண்டு வகை.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஒன்று பூமி சல்லியத்தில், ஒன்று யோகம். அதாவது பூமி சல்லிய யோகம்னு ஒன்று, பூமி சல்லிய தோஷம்னு ஒன்று.
சரிங்க. சரிங்கய்யா.
தோஷம்னாவே உங்களுக்கு அது கெடுதல்னு தெரியும்.
ஆமாங்கய்யா.
அப்போ பூமி சல்லிய யோகம்னா அதிர்ஷ்டம்னு அர்த்தம்.
ஓ சரிங்கய்யா.
அப்போ உங்க இடம் அதிர்ஷ்டமான இடமா, தெய்வீக கடாட்சமான இடமா அப்படின்னா அது யோகத்தை வச்சு நம்ம சொல்றோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அந்த இடம் மண்மனையினால தோஷம் இருக்குதா இல்லை பிரச்சனைகள் பாதிப்புகளுக்காக இருக்கா அந்த மனைனா அது தோஷத்தை வச்சு சொல்றோம்.
சரிங்கய்யா.
அப்ப இந்த பூமி சல்லியம்னா என்னன்னா, இந்த பூமியை, அதாவது நீங்க வாங்கக்கூடிய பூமியை அந்த மண்ணை தோண்டி சலிச்சு பார்க்குறோம் பார்த்தீங்களா?
சரிங்கய்யா. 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 சரிங்கய்யா.
அந்த சலிச்சு பார்க்கறதுக்கு பேர் தான் சல்லியம்னு பேர்.
சரிங்கய்யா.
சலிச்சு பார்க்கறதுன்னு என்ன? சலிச்சு பார்க்கும் பொழுது சில தவறான பொருள்கள் இருந்தா அது தோஷத்தை கொடுக்குது.
சரிங்கய்யா.
சில நல்ல பொருள்கள் இருந்ததுன்னா அது யோகத்தை கொடுக்குது.
சரிங்கய்யா.
அப்ப உங்களுக்கு இந்த பூமி சல்லிய யோகம்னா என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க ஒரு இடம் பிளாட்டு, ஒரு இடத்த வாங்க போறீங்க, அல்லது ஒரு வீட்டை வாங்க போலான்ட்டு நீங்க போறீங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அப்ப போறப்ப அந்த இடத்துல போய் தென்படுறப்ப உங்க கண்ணுல
சரி. சரிங்கய்யா.
அரணை, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிலந்தி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்லி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தவளை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு.
சரிங்கய்யா. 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 சரிங்கய்யா.
இந்த 5 உயிரினங்கள் மட்டும் உங்க கண்ணுக்கு மட்டும் தென்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்கய்யா.
அந்த வீடானது, அந்த நீங்க வாங்கக்கூடிய இடமானது ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டத்தை நோக்கி நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், அற்புதமான அமைப்புகளை கொடுக்கும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த இடத்த வாங்கினாவே அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது தலை தோங்கிட்டே இருக்கும்.
சரிங்க. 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 சரிங்க.
எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ஷ்டம், புகழ், செல்வாக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அந்த இடத்துல கிடைக்கும்.
சரிங்க.
அதே மாதிரி நீங்க ஒரு இடத்த பூமி வாங்கி ஒரு பூமி பூஜை போட்டு அந்த கட்டடம் கட்டுறதுக்கு அந்த வானத்தை பறிக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த 5 உயிரினங்கள் மட்டும் உங்க கண்ணில் தென்பட்டுட்டா அந்த வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு வாழையடி வாழையாக அவங்களுடைய குடும்பம் விருத்தி அடையும்.
சரிங்கய்யா. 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 சரிங்க. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இப்போ அடுத்தது அதே மாதிரி நீங்க ஒரு இடத்த பார்க்கும் பொழுது இல்ல பூமியை தோண்டி பார்க்கும் பொழுது மாட்டோடைய கொம்பு இருக்குது பாத்தீங்களா?
சரிங்க. சரிங்கய்யா.
அந்த கொம்பு முட்டு தென்பட்டுருச்சுன்னா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் சரி, அந்த எதிரியை வீழ்த்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தொழிலையா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய பயணமா இருக்கட்டும், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நோக்கி போகும்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா.
சில பேர் சொல்லுவாங்க, மாட்டோடைய கொம்பு இருக்கலாமான்னு.
சரிங்கய்யா. சரிங்க.
இங்கதான் நீங்க நல்லா ஒரு புரிஞ்சுக்கணும்.
சரிங்கய்யா.
மாட்டுடைய எலும்பு தான் இருக்கக்கூடாது அங்க.
சரி சரிங்க. எலும்பு மட்டும் இருக்கக்கூடாது.
அப்படி எலும்பு மட்டும் இருக்கக்கூடாது. மாட்டுடைய எலும்பு இருந்தா அது தோஷம், மாட்டுடைய கொம்பு இருந்தா அது யோகம்.
சரிங்கய்யா. சரி சரிங்கய்யா.
அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி ஒரு வீட்டை நம்ம புதுசா கட்டுறதுக்கு அந்த வானத்தை தோண்டும் பொழுது அந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, பழைய பொருள்கள்லாம் இருந்ததும்பாங்க, அதாவது புதையலும்பாங்க.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
அப்படி புதையல் கிடைச்சிட்டு அது குபேர வாழ்க்கை தான். இப்போ இன்னைக்கு கிடைக்குதாங்கிறது சில இடத்துல கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்கல.
சரி. சரிங்கய்யா.
அதே மாதிரி இந்த கடவுளுடைய விக்கிரகங்கள் அப்படிம்பாங்க. கடவுளுடைய சின்ன சாமியா இருக்கும், அது மாதிரி சில பேர் எடுப்பாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விக்கிரகங்கள் எடுப்பாங்க.
சரி.
அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சங்கு எடுப்பாங்க நிறைய பேர். உங்க இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்.
கேள்விப்பட்டிருக்கேங்கய்யா.
ஒரு இடத்த வந்து தோண்டும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சங்கு கிடைக்கும்.
சங்கு கிடைக்கும். ஆமாங்கய்யா.
அது வலம்புரி சங்கா இருந்தாலும் ஓகே, இடம்புரி சங்கா இருந்தாலும் சரி, இப்படி ஒரு சங்கு மட்டும் கிடைச்சு இல்ல சாமியோட விக்கிரகங்கள் எல்லாம் கிடைச்சா குலதெய்வத்தோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா வந்துருச்சுன்னு அர்த்தம்.
பொதுவாக சங்கா இருந்தாலே ஓகே. சரிங்கய்யா. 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 சரிங்க.
குலதெய்வம் உங்க வீட்டிலேயே வந்து தங்கும்.
சரிங்கய்யா.
நீங்க எந்த கோரிக்கைகளாலும் இந்த குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு நீங்க ஸ்டெப் எடுக்கிறப்ப வாழ்க்கையில அடுத்தடுத்து அடுத்தடுத்து பரிணாமத்துக்கு போயிட்டே இருக்கலாம்.
சரிங்கய்யா. சரிங்க.
அது ஒரு யோகத்தமா மாறிடும்.
சரிங்க.
அதே மாதிரி இந்த பூமியை தோண்டும் பொழுது அந்த இடத்துல தங்கம்
சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா.
அல்லது வெள்ளி அல்லது செம்பு, இந்த 3 உலோக பொருள்கள் மட்டும் உங்க இடத்துல கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க,
சரிங்கய்யா. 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 சரிங்கய்யா.
விவசாயம் அந்த இடத்துல மண்ணுல நல்லா ஜெயிக்கும். ஒரு தோட்டம் வாங்குறாங்க, தோட்டத்துல ஏதாச்சும் ஒரு போர் போடுறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு பைப் லைன் போடுறதுக்கோ பறிக்கிறாங்க.
சரிங்கய்யா.
இப்படி தங்கம், வெள்ளி, செம்பு இப்படி கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது கால்நடை விவசாயங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும்.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க. சரிங்க.
இதே வீட்டுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா குபேர சம்பத்தான வாழ்க்கை.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க.
அவங்க வாழ்க்கைங்கிறது குபேர சம்பத்து எப்படி இருக்குதோ, பணம், காசு, பொருளாதாரம், குடும்பத்துல மதிப்பு, சென்ற இடத்துல செல்வாக்கு, சொல்வாக்கு, அதிர்ஷ்டம், இது எல்லாமே அனைத்தும் கிடைச்சி அவங்க வாழ்க்கையில ஏறுமுகமான வாழ்க்கை அமையும்.
சரிங்க. சரி. சரிங்க. சரிங்க. சரிங்க.
இப்படி இந்த ஏறுமுகமான வாழ்க்கை அமையிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்கள் எல்லாமே நீங்க இடம் வாங்கும் பொழுது கண்ணில் தென்பட்டாலும் சரி, ஒரு பூமியை தோண்டி பார்க்கும் பொழுது இந்த பொருள்கள் எல்லாமே உங்க கண்ணுக்கு தென்பட்டுச்சுன்னா அது எல்லாமே உங்களுக்கு பூமி சல்லிய யோகமா மாறி அந்த வீட்டுல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வாக்கையும் நிச்சயம் கொடுக்கும்.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்க. சரிங்க. சரிங்க.
இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான ஒரு அற்புதமான பதில்.
சரி ஐயா, vasthu சல்லிய யோகத்தை பற்றி தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றிங்க ஐயா. வணக்கம்.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும்.